அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மலிவாக இருந்தாலும் அரிதாக இருந்திடுவீர். மலிவான பொருள் என்றால் மாந்தரெல்லாம் ஓடிடுவர். மலிவான பொருள் என்றால் மாந்தரெல்லாம் ஓடிடுவர். விலை குறைப்பு என்றாலோ விரும்பி வாங்கி மகிழ்ந்திடுவர். மலிவான பொருள் என்றால் மாந்தரெல்லாம் ஓடிடுவர். விலை குறைப்பு என்றாலோ விரும்பி வாங்கி மகிழ்ந்திடுவர். மலிவான பொருளுக்கு தருகின்ற மதிப்பை கூட, மலிவான பொருளுக்கு தருகின்ற மதிப்பை கூட மனிதருக்கு தரமாட்டார் மண்ணுலகில் எல்லோரும். தரமான பொருள் என்று தவறாமல் விளம்பரங்கள், தரமான பொருள் என்று தவறாமல் விளம்பரங்கள் தரம் கெட்டு இருந்தாலும் தரமுயர்த்தி கூறிடுவர். விற்பனையின் ரகசியத்தை விளம்பரத்தின் மூலம், விற்பனையின் ரகசியத்தை விளம்பரத்தின் மூலம் வித்தியாசமாய் செய்திடுவர் விபலத்தில் எல்லோரும். மட்டமான பொருளை கூட திட்டம் போட்டு யோசித்து, மட்டமான பொருளை கூட திட்டம் போட்டு யோசித்து மலிவு விலை என்றுரைத்து மக்களிடம் விற்றிடுவர். தரமாக இருந்தாலும் தரமின்றி இருந்தாலும், தரமாக இருந்தாலும் தரமின்றி இருந்தாலும் தாராளமாய் வாங்கி தவறாமல் மகிழ்ந்திடுவர். மலிவாக இருந்தால் மதிக்க மாட்டார் மனிதர்களை, மலிவாக இருந்தால் மதிக்க மாட்டார் மனிதர்களை, நலிவுடன் இருந்தாலும் நாடமாட்டார் யார் எவரும். இரண்டுக்கும் இடையில் இறுதி வரை இருந்தால்தான், இரண்டுக்கும் இடையில் இறுதி வரை இருந்தால்தான் இவ்வுலகம் உன்னை மதிக்கும், இறுதி வரை நினைத்திருக்கும். மதிக்காமல் இருப்பதனால் மனம் நம்மை உறுத்திவிடும், மதிக்காமல் இருப்பதனால் மனம் நம்மை உறுத்திவிடும். மலிவாக இருந்ததனால் மதிப்பின்றி போய்விடலாம் என்பதை உணர்ந்து எழிலுலகில் வாழ்வதற்கு, என்பதை உணர்ந்து எழிலுலகில் வாழ்வதற்கு அரிதாகவும் இருந்தால்தான் அனைவருமே தேடி வருவர். மலிவான பொருள் என்றால் மாந்தரெல்லாம் ஓடிடுவர். விலை குறைப்பு என்றாலோ விரும்பி வாங்கி மகிழ்ந்திடுவர். மலிவான பொருளுக்கு தருகின்ற மதிப்பை கூட மனிதருக்கு தரமாட்டார் மண்ணுலகில் எல்லோரும். தரமான பொருள் என்று தவறாமல் விளம்பரங்கள் தரம் கெட்டு இருந்தாலும் தரமுயர்த்தி கூறிடுவர். விற்பனையின் ரகசியத்தை விளம்பரத்தின் மூலம் வித்தியாசமாய் செய்திடுவர் விபுலத்தில் எல்லோரும்.
மட்டமான பொருளை கூட திட்டம் போட்டு யோசித்து மலிவு விலை என்றுரைத்து மக்களிடம் விற்றிடுவர். தரமாக இருந்தாலும் தரமின்றி இருந்தாலும் தரமாக இருந்தாலும் தரமின்றி இருந்தாலும் தாராளமாய் வாங்கி தவறாமல் மகிழ்ந்திடுவர். மலிவாக இருந்தால் மதிக்க மாட்டார் மனிதர்களை. மலிவாக இருந்தால் மதிக்க மாட்டார் மனிதர்களை. நலிவுடன் இருந்தாலும் நாடமாட்டார் யார் எவரும். இரண்டுக்கும் இடையில் இறுதி வரை இருந்தால்தான் இவ்வுலகம் உனை மதிக்கும், இறுதி வரை நினைத்திருக்கும். மதிக்காமல் இருப்பதனால் மனம் நம்மை உறுத்திவிடும். மலிவாக இருந்ததனால் மதிப்பின்றி போய்விடலாம் என்பதை உணர்ந்து எழிலுலகில் வாழ்வதற்கு அரிதாகவும் இருந்தால்தான் அனைவருமே தேடி வருவர். வணக்கம்.